இரண்டு இடத்தில் கோட்டை விட்ட திமுக எடுத்து சொன்ன எடப்பாடி பழனிசாமி, இது மட்டும் நடந்தால் நான் முதலமைச்சர் பதவியிலே இருக்க மாட்டேன், ராஜினாமா பண்ணிட்டு கிளம்பி விடுவேன், முதல்வர் அதிரடி.
அதனால தான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், எந்த காரணத்தை கொண்டும் தமிழ்நாட்டுக்குள்ள அவர் போடக்கூடிய இந்த திட்டம் நிச்சயம் வரக்கூடிய வாய்ப்பே இருக்காது. அதை தடுத்து நிறுத்துவோம். அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் அந்த பொறுப்பில் நான் இருக்க மாட்டேன், முதலமைச்சர் பொறுப்பில் இருக்க மாட்டேன் என்று தெளிவாக சொல்லிவிட்டேன்.
திமுகவில் இதுவரைக்கும் 3 முதலமைச்சர்கள் இருந்திருக்கின்றார்கள். எந்த ஒரு முதலமைச்சரும் நம்ம முதலமைச்சர் மாதிரி இது நடந்தால் என்னுடைய பதவி ராஜினாமா பண்ணிட்டு போவேன் என்று சொன்னதும் கிடையாது. அதே போன்று தமிழகத்தில் எத்தனையோ பேர் எதிர்க்கட்சி தலைவர்கள் இருந்தாங்க. ஒரு முதலமைச்சர் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போயிடுவேன் என்ற அளவுக்கு ஒரு முதலமைச்சருக்கு எந்த ஒரு எதிர்க்கட்சி தலைவரும் நெருக்கடி கொடுத்தது கிடையாது. எடப்பாடி பழனிசாமி நேற்று சட்டப்பேரவையில் அந்த அளவுக்கு ஆதாரத்துடன் வந்து முதல்வருக்கு நெருக்கடி கொடுத்திருக்கின்றார்.
ஒரு பொருள் தெரிஞ்சாதானே சொல்ல முடியும். நீங்க கடிதம் மத்திய அரசுக்கு எழுதி இருக்கிறீங்க, என்ன விவரம் எழுதிருக்குன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? அதே ஒரு மத்திய அரசு உங்களுக்கு பதில் கடிதம் கொடுத்திருக்காங்க, அதுல என்ன விவரம் இருக்கு? இப்ப பிரச்சனை வரங்காட்டி நீங்க பேசுறீங்க. அந்த பிரச்சனை எங்களுக்கு ஆழம் தெரிஞ்சிருக்க வேணும்ல எதிர்கட்சிக்கு, அதை நீ வெளிப்படுத்தலையே. நிறைய கடிதங்கிறது இது முக்கியமான பிரச்சனை, மக்களுடைய பிரச்சனை, மக்கள் வாழ்வாதார பிரச்சனை, மக்கள் பாதிக்கப்படுகின்ற பிரச்சனை. அப்படி பிரச்சனை வருகின்ற பொழுது நீங்க தனி தீர்மானம் கொண்டு வருகின்ற பொழுது அந்த விவரம் எதிர்கட்சிக்கு தெரிய வேணும்ல, மக்களுக்கு தெரிவிக்கப்பட வேணும்ல. நீங்க தனி தீர்மானம் கொண்டாதான் நிறைவேற்றணும். ஆமா போட்டு நாங்க போகணும். எதையுமே சொல்லக்கூடாது, எதையும் விளக்க கேட்க கூடாது. என்னங்க நியாயம்?
தமிழக சட்டப்பேரவையில் எத்தனையோ தனி தீர்மானங்கள், சிறப்பு தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டிருக்குது. அதையெல்லாம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளும் சில தருணங்களில் எதிர்த்திருக்கின்றார்கள், நிராகரித்திருக்கின்றார்கள். ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளும் ஆளுங்கட்சியுடன் சேர்ந்து கொண்டு ஆதரித்தும் இருக்கின்றார்கள். மக்கள் நலன் சார்ந்த விஷயமா இருந்தால் எதிர்க்கட்சிகள் ஆதரித்திருக்கின்றார்கள். ஆனால் அந்த தருணத்தில் எல்லாம் வந்து ஆளுங்கட்சிக்கு இந்த மாதிரியான நெருக்கடி வந்ததும் கிடையாது. எந்த ஒரு எதிர்க்கட்சி தலைவரும் அந்த அளவுக்கு நெருக்கடி தந்ததும் கிடையாது. நேற்று எடப்பாடி பழனிசாமி அடுக்கடுக்கான கேள்வியை திமுக அரசாங்கத்துக்கு எதிராக எழுப்பினார். அதனுடைய உச்சம்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அரிட்டாப்பட்டி நாயக்கன்பட்டி மக்களுக்கெல்லாம் ஒரு உத்தரவாதத்தை அளித்திருக்கின்றார். நான் இருக்கிற வரைக்கும் இது போன்ற சுரங்கங்கள் வராது, வந்தா நான் முதலமைச்சர் பதவியிலே இருக்க மாட்டேன் என்று அடித்து சொல்லியிருக்கின்றார். இப்போ திமுக எந்த 2 இடத்துல கோட்டை விட்டுச்சு அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி நேற்று சட்டப்பேரவையில் போட்டு உடைச்சார். இந்த 2 இடத்துல கோட்டை விட்டாங்க இல்லையா, இதுதான் திமுகவுக்கு பெரிய நெருக்கடியாகவே இருக்கிறது.
முதலிடம் எங்கன்னு பார்க்கும்போது நாடாளுமன்றம். நாடாளுமன்றத்தில் ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வருகிறது மத்திய அரசாங்கம். அந்த சட்ட திருத்தத்துக்கு திமுக எதிர்ப்பு தெரிவிக்கல அப்படின்றதான் எடப்பாடி பழனிசாமியினுடைய குற்றச்சாட்டு. அப்படி நீங்க எதிர்ப்பு தெரிவித்திருந்தால் அதற்கான ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்கிறார். இதற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஏங்க பிஜேபிக்கு தனி பெரும்பான்மை இருக்குதுங்க, அதுக்கு கூட்டணி கட்சிகள் ஆதரவு இருக்கிறாங்க, அவங்க எந்த ஒரு திருத்தத்தை கொண்டு வந்தாலும் சரி அவங்களுக்கு இருக்கக்கூடிய மெஜாரிட்டி மூலமாக அந்த பில்லை, அந்த தீர்மானத்தை, அந்த திருத்தத்தை ஒட்டுமொத்தமாக பாராளுமன்றத்தில் தாக்கல் பண்ணி வெற்றியடை செய்கின்றார்கள். நம்ம என்னதான் எதிர்ப்பு குரல் எழுப்பினாலும் சரி அதெல்லாம் அங்கே பலிக்கிறது கிடையாது. நம்ம எதிர்த்தே ஓட்டு போட்டாலும் அவங்களுக்கு தான் தனிப்பட்ட மெஜாரிட்டி இருந்தது 2023க்கு முன்பெல்லாம். அப்படி இருக்கும்போது நாம் என்னங்க எதிர்ப்பு தெரிவித்து ஆக போகுது அப்படின்னு வந்து முதல்வர் சொல்கிறார். அப்படி என்ன சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தாங்கன்னு தானே கேட்குறீங்க. முதல்ல காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்கு போயிட்டு வந்தால் தான் உங்களுக்கு புரியும். மன்மோகன் சிங்கினுடைய இரண்டாவது ஆட்சி காலம் அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் கனிம சுரங்கங்கள் தோண்டுவதாக இருந்தாலும் சரி, கனிமங்கள் எடுப்பதாக இருந்தாலும் சரி, தனக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா அரசாங்கத்துக்கு யார் அதிக பணம் தராங்களோ அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஏல முறையெல்லாம் கிடையாது அந்த காலத்தில். ஒரு நிறுவனம் நாங்கள் கனிமங்களை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வருகின்ற போது அந்த நிறுவனத்துக்கு அனுபவம் இருக்கா இல்லையா, அதே மாதிரி அந்த கனிமத்தை எடுப்பதற்கான தகுதியோ இல்லை எந்திரங்களோ அதற்கு இருக்கா இல்லையா அப்படின்லாம் பார்க்கவே மாட்டாங்க. வேண்டப்பட்டவர்களா, பணம் தராங்களா அப்படியே பார்த்து கனிம சுரங்கம் எடுப்பதற்கான ஒப்பந்தத்தை இறுதி செய்து விடுவார்கள் மன்மோகன் சிங் ஆட்சியில். அது மட்டும் கிடையாது, அன்றைய காலகட்டத்தில் இந்த மாதிரி ஏலம் விடுவதெல்லாம் வந்து மாநில அரசாங்கத்தை கேட்டு முடிவு செய்கின்ற நிலையாக இருந்தது. அதை தான் இப்போ மோடி அரசாங்கமானது ஒரு சட்ட திருத்தத்தின் மூலமாக இது போன்று நாட்டின் வளர்ச்சிக்காக அரிதான கனிமங்கள் எடுக்கின்ற விஷயத்தில் ஏலம் விடுகின்ற விஷயம் தொடர்பாக மாநில அரசாங்கத்தை நாங்கள் கலந்து ஆலோசிக்க மாட்டோம். இரண்டாவது, இந்த மாதிரியான ஏல முறையை கடந்த ஆட்சியில் இல்லை இல்லையா, நாங்கள் ஏல முறை மூலமாகவே இந்த சுரங்கத்தை நாங்கள் எல்லோருக்கும் கொடுப்போம், தகுதி உள்ளவங்க இதை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டப்பட்டவங்களுக்கு கனிம சுரங்கங்கள், நிலக்கரி சுரங்கங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க காங்கிரஸ் அரசாங்கத்தில். அதை ஏல முறையாக மாற்றி கொண்டு வந்தது பாஜக அரசாங்கம். இப்படி சட்ட திருத்தம் கொண்டு வருகின்ற போது நாடாளுமன்றத்தில் எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை. அப்படி எதிர்ப்பு தெரிவித்திருந்தா எங்களுக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்டார். பார்லிமெண்ட்ல சட்ட திருத்தத்தை எதிர்க்காம இன்னைக்கு அரிட்டாப்பட்டி, நாய்க்கம்பட்டியெல்லாம் வந்து tungsten சுரங்கம் அமைக்க போறோம் என்று பாஜக சொல்லுகின்ற போது இப்போது தனி தீர்மானம் கொண்டு வரோம், எல்லாரும் ஆதரிங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அன்றைக்கே எதிர்த்திருக்க வேண்டுமா இல்லையா? 36 எம்பிக்கள் திமுக மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகளுக்கு இருந்தாங்க. ஆனால் என்ன பண்ணீங்க அப்படின்றத கேட்குறாங்க. பார்லிமெண்ட்டு முடங்குகின்ற அளவுக்கு காவிரி பிரச்சனையில் நாங்கள் 22 நாள் முடக்கணும். நீங்கள் ஒரு நாள் முடக்குனீங்களா? ஏங்க, ஆளுங்கட்சிக்கு பலம் இருக்கத்தான் ஏன் செய்யும்? ஆனால் அதை மீறியும் மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களில் எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்த்து கொண்டு போராடி இருக்க வேண்டும். நீங்கள் தனித்து போராடுறதுனால தான் உங்களுடைய எதிர்ப்பு அங்கே எடுபடலை. அதனால் நீங்கள் நாடாளுமன்றத்தில் கோட்டை விட்டுட்டு இங்கே வந்து மதுரை மக்கள் எதிர்ப்பு தெரிவித்த உடனே நாங்கள் தான் tungsten சுரங்கத்தை எதிர்த்தவர்கள் என்று அடையாளப்படுத்திக் கொள்கின்றீர்கள். அதெல்லாம் இருக்கட்டும், இந்த tungsten சுரங்கம் ஏலம் விட்டு 10 மாதம் ஆச்சு. இந்த 10 மாத காலம் என்ன பண்ணீங்க சொல்லுங்க பார்க்கலாம். மதுரை மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்ற வரைக்கும் tungsten சுரங்கத்துக்கு ஏலம் விட்டாச்சு. அதுலேயும் வேதாந்தா குழுமம் தான் அந்த சுரங்கத்தை எடுத்திருக்கிறது அப்படின்னு நன்றாக தெரியும். அது மட்டுமல்ல, இப்படி ஏலம் விட்டு இந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் போயிட்டு அரிட்டாப்பட்டி நாயக்கம்பட்டியில் போர் போட்டு எவ்வளோ tungsten இருக்குது என்று 3 கிணறுகள் தோண்டுவதற்கு முயற்சி எடுக்கின்ற பொழுதுதான் மக்கள் கொதித்தெழுகின்றார்கள். இதுவரைக்கும் மத்திய அரசாங்கமானது உங்களுக்கு என்ன தகவலை தெரிவித்தது? நீங்கள் என்ன எதிர்ப்பு தெரிவிச்சுவீங்க? எதுவுமே எங்களுக்கு தெரியலையே. அப்போ 10 மாத காலம் அமைதியாக இருந்திருக்கீங்கன்னா இந்த tungsten சுரங்கத்தை வேதாந்தா நிறுவனத்துக்கு கொடுக்கட்டும் என்ற உள்நோக்கத்துடன் இருந்தீங்களா? இப்போ மத்திய அரசாங்கம் சுரங்கம் வந்து வேதாந்தா நிறுவனத்துக்கு கொடுத்துருச்சிங்க. ஆனால் மத்திய அரசாங்கம் என்ன சொல்லுது தெரியுமா? இந்த நாயக்கம்பட்டியில் tungsten சுரங்கம் அமைப்பதற்கு தமிழக அரசாங்கம் தந்த குறிப்பின் அடிப்படையில் தான் நாங்கள் ஏலமே விட்டோம். தமிழக அரசாங்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பல்லுயிர் பெருக்கத்துக்கு நாங்கள் ஒரு 2 ஏக்கரா மட்டுமே அறிவிச்சிருக்கோம். மற்ற இடத்தெல்லாம் வந்து நீங்கள் tungsten சுரங்கம் எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து தமிழக அரசாங்கம் தந்த குறிப்பின் அடிப்படையில் தான் இந்த சுரங்கமே நாங்கள் எடுப்பதற்கு ஏலத்தை விட்டோம். அன்னைக்கெல்லாம் வந்து தமிழக அரசாங்கமானது எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. சில திருத்தத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் எழுதியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் அந்த 3 திருத்தத்தை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நிராகரித்து விட்டோம். அப்படி நீர்வளத்துறையிலிருந்து வந்த கடிதத்தில் கூட இங்கு சுரங்கம் அமைக்கக்கூடாது என்று கேட்டுக்கொள்ளவே இல்லை. 10 மாத காலம் திமுக அரசாங்கமானது சும்மா தான் இருந்தது அப்படின்றத நம்முடைய சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்கள் வந்து திமுக அரசாங்கத்துக்கு பதில் அனுப்பியிருக்கின்றார். இந்த tungsten சுரங்கமானது இப்போ புதுசாக 2 இடத்துல எடுக்க போகிறாங்க. ஒன்று ஆந்திராவில் பலேபாளையம், நம்ம தமிழகத்தில் மதுரைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அரிட்டாப்பட்டிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய நாயக்கம்பட்டியில் எடுக்க போகிறாங்க. அதனால் சுரங்கம் ஏல விடுகின்ற போதும் சும்மா இருந்து விட்டார்கள். இது இரண்டாவது கோட்டை விட்டது. முதல் கோட்டை விட்டது என்ன? பார்லிமெண்ட்டில் சட்ட திருத்தம் கொண்டு வருகின்ற போது அது தடுக்காதது. ஸோ இப்படி ரெண்டு இடத்திலும் கோட்டை விட்டுட்ட திமுக இன்றைக்கு நாயக்கம்பட்டியில் சுரங்கம் அமைப்பதற்கு வேதாந்தா நிறுவனம் போர் போடுகின்ற போது மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்ற பொழுது சட்டப்பேரவையில் தனி தீர்மானத்தை நீர்வளத்துறை அமைச்சர் கொண்டு வருகின்றார். அதுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, என்னங்க மத்திய அமைச்சர் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் வந்து இந்த 10 மாத காலமாக எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை, அதன் அடிப்படையில் தான் நாங்கள் சுரங்கத்துக்கு ஏலமே விட்டுட்டோம், இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாரு. முதல்ல நாங்கள் நவம்பர் மாதம் 2023 வந்து கடிதம் எழுதணும்னு சொன்னீங்க இல்லையா, அந்த கடிதத்தில் என்ன குறிப்பிட்டிருந்தீங்க எங்களுக்கு காட்டுங்க, இந்த தனி தீர்மானத்தை ஆதரிக்க வேண்டும் என்றால் அதை காட்டுங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்டார். நீங்கள் என்ன எழுதியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு தெரியாமல் கண்ணை மூடிக்கிட்டு இந்த தீர்மானத்தை நாங்கள் ஆதரிக்க வேண்டுமா? அன்றைக்கு மத்திய அரசாங்கத்துக்கு என்ன வலியுறுத்துனீங்க அப்படின்றத இந்த தீர்மானத்தில் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி கேட்டார். இதுக்கு தான் முதலமைச்சர் சொல்லிட்டாரு, ஐயா சாமி, இனிமே கனிம சுரங்கமே வராது, அப்படி வந்தால் நான் பதவியில் இருக்க மாட்டேன், ராஜினாமா பண்ணிட்டு போயிடுவேன், இந்த தீர்மானத்தை ஆதரிச்சு தொலை அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு உறுதியளித்திருக்கின்றார், மதுரை மக்களுக்கும் உறுதியளித்திருக்கின்றார். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷத்துக்கு எடப்பாடி பழனிசாமி ஏங்க 10 மாத காலம் சும்மா இருப்பதனால வேதாந்தா நிறுவனத்துக்கு நீங்கள் ஆதரவாக இருக்கிறீங்களோ என்ற ஒரு சந்தேகம் இருக்குதியா? சுரங்கம் ஏலம் விட்டு போர் போடுகின்ற வரைக்கும் ஏன் சும்மா இருந்தீங்க அப்படின்றத புட்டு புட்டு வச்சு விட்டாரு. இதை வேற டிவியில் நேரலை பண்ணிட்டாங்க. இப்போ முதலமைச்சருக்கு பெரிய நெருக்கடி இல்லையா? எடப்பாடி பழனிசாமி சொன்னதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா திமுக செய்த தவறின் காரணமாகத்தான் சுரங்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோன்றும். ஆனால் முதல்வர் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் வந்து சில தரவுகளையும் ஒரு வீடியோவும் பதிவிட்டு இருக்கின்றார். அந்த வீடியோவில் அதிமுகவுடைய மாநிலங்களவை எம்பியாக இருக்கக்கூடிய தம்பிதுரை அவர்கள் இந்த கனிம வள திருத்த சட்டத்தை ஆதரித்து பேசியதாக வீடியோ போட்டிருக்கின்றார் சு வெங்கடேசன் அவர்கள். ஆனால் சு வெங்கடேசன் அவர்கள் போட்ட வீடியோவில் எந்த இடத்திலும் சரி தம்பிதுரை அவர்கள் ஆதரித்த மாதிரியான காணொலி வரல. அது இந்தியில் இருப்பதனால எனக்கு புரியலையா, தம்பிதுரையை அந்த வீடியோவில் காட்டாததுனால எனக்கு தெரியலையா என்னன்னு எனக்கு புரியல. ஆனால் தம்பிதுரை என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, ஏங்க கனிம வள சட்டம் திருத்தம் கொண்டு வருகின்ற பொழுது நான் அதை ஆதரித்து பேசலை. நான் என்ன பேசியிருந்தேன்னு கேட்டிங்கன்னா, கடந்த காலங்களில் ஏல முறை இல்லாமல் வேண்டப்பட்டவங்களுக்கு கனிமம் எடுப்பதற்கு அனுமதி அளித்தது காங்கிரஸ். அது ஊழலை உருவாக்கிவிடும், ஊழல் மலிந்ததாக கிடந்தது சுரங்கம். அதனால தான் நிலக்கரி ஊழல் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டதாக பேசப்பட்டது. இப்போது ஏல முறை வந்திருப்பதனால அது சரியானதாகத்தான் இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் என்னவோ மதுரையில் tungsten சுரங்கம் கொண்டு வராங்க, அதுக்கு நான் ஆதரவு தெரிவித்த மாதிரி பேசுகிறாரு முதலமைச்சர், அது தவறு. ரெண்டாவது, கனிம வள திருத்த சட்டம் கொண்டு வருகின்ற போது அதிமுகவுக்கு பெரிய பலமும் இல்லை, ரெண்டாவது நாங்கள் ஆதரித்தும் பேசலை. ஏதாவது வீடியோ ஃபுட்டேஜ் காட்ட முடிகிறதா? ஏங்க கனிம வள திருத்தச் சட்டம் கொண்டு வருகின்ற போது பார்லிமெண்ட்ல வாக்கெடுப்பு எடுக்கின்றார்கள். அந்த வாக்கெடுப்பு வீடியோவை போட்டுட்டு தம்பிதுரை ஆதரிச்சிருக்கார் பார்த்தீங்களோ அப்படின்னு சொல்றது முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு வந்து தம்பிதுரை அவர்கள் விளக்கம் அளித்திருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமியும் வந்து ஊழலுக்கு எதிராக தான் பேசியிருக்கின்றார் தம்பிதுரை, ஒருபோதும் சட்டத்தை ஆதரித்து பேசவில்லை, இவ்வளோ கீழ்த்தரமான அரசியல் பண்றீங்களே அப்படின்னு முதல்வரை கண்டித்து இருக்கின்றார். சட்டப்பேரவையில் திமுக தான் தப்பு பண்ணிவிட்டது என்று கொதித்து எழுந்த எடப்பாடி பழனிசாமி பார்லிமெண்ட்ல அவங்களுடைய உறுப்பினர் ஆதரித்திருப்பதை வலுவாக மறைத்திருக்கின்றார். கெட்டிக்காரன் புழுகு 8 நாளைக்கு நீடிக்காது அப்படின்னுவாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி புழுகுக்கு பூன் போட்டாலும் அது 8 நிமிஷம் கூட நீடிக்கவில்லை. பார்லிமெண்ட்ல அந்த மசோதாவை நீங்க ஆதரிச்சிருக்கீங்க அப்படின்னு முதல்வர் அவர்கள் குற்றச்சாட்டு வச்சாரு. அதுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி ஊழலை ஒழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஆதரித்து பேசினது, ஒருபோதும் கனிம சுரங்க திருத்த சட்டத்தை ஆதரிக்கவில்லை. மக்கள் மத்தியில் ஏயா மடைமாற்ற, நீங்க தான் என் 10 மாத காலம் இந்த கனிம சுரங்கம் விஷயம் தொடர்பாக மதுரை மக்களுக்கு என்ன விஷயம் நடக்குது என்று சொன்னீங்களா? இல்லை எதிர்கட்சியான எங்களுக்கு ஏதாவது தெரிவிச்சிங்களா? உங்களுடைய மௌனம் என்பது மத்திய அரசாங்கத்துக்கு ஆதரவாகவும் வேதாந்தா குழுமத்துக்கு ஆதரவாகவும் இருந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி திமுகவை நேற்று சட்டமன்றத்தில் மிரட்டோ மிரட்டோ என்று மிரட்டினார். அந்த காணொலி முழுமையாக தந்தேன், பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமியுடைய குற்றச்சாட்டு ஆரம்பத்திலேயே தடுக்கவில்லை, அதனால தான் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஸோ ஆரம்பத்தில் தடுக்கலனா என்ன, இப்போ தடுத்துட்டோம். எப்படி தடுத்துட்டீங்க? ஏலம் மட்டும்தான் மத்திய அரசாங்கம் விட முடியும். ஆனால் சுரங்கத்துக்கான இடத்த தமிழக அரசாங்கம் தான் வழங்கணும். தமிழக அரசாங்கமானது அந்த இடத்த எந்த நிறுவனத்துக்கும் நாங்கள் வழங்க மாட்டோம், அது எங்ககிட்ட இருக்கக்கூடிய அதிகாரம். அதனால் சுரங்கம் வராதரா சாமி, வந்தால் பதவி ராஜினாமா பண்ணிட்டு போவேண்டா அப்படின்னு முதல்வர் அவர்கள் உத்தரவளித்திருக்கின்றார். தீர்மானமும் மத்திய அரசாங்கத்துக்கு போய் சேர்ந்தாச்சு. மதுரை மக்களும் பட்டாசு வெடிச்சு கொண்டாடியாச்சு, முதல்வருக்கு நன்றி சொல்லியாச்சு. இதற்கிடையில் அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, கிஷன் ரெட்டி சுரங்கத்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதினேன், ஃபோனில் பேசினேன், சுரங்கத்தை நாங்கள் ரத்து பண்ணுகின்ற முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மதுரை மக்களே கவலைப்படாதீங்க, நான் நேரடியாக பேசி முடிவுக்கு கொண்டு வந்து விட்டேன் என்று அண்ணாமலை சொல்கிறாரு. ஸோ மதுரையில் சுரங்கம் வரல. அப்படி சுரங்கம் வராததுக்கு திமுக காரணமா, அதிமுக காரணமா, இல்லை அண்ணாமலை காரணமா? உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.